Puducherry நீதிமன்ற உத்தரவின் பேரில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலக பொருட்கள் மற்றும் கார், ஜீப் உட்பட வாகனங்கள் ஜப்தி செய்யப்பட்டதால் பெரும் பரபரப்பு நிலவியது. புதுச்சேரி அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்தில் ராஜேந்திரன் என்பவர் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு முதல் பிளம்பர் பிரிவில் பிளம்பராக பணிபுரிந்து வந்திருக்கிறார். தொழிலாளி யூனியன் சங்க உறுப்பினரான இவரை நிரந்தர பிளம்பர் பணிக்கான பதவி உயர்வு வழங்க வேண்டி சங்கம் சார்பில் கொம்யூன் பஞ்சாயத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் பிளம்பர் பதவிக்கு விளம்பரம் செய்யப்பட்டது. இதுகுறித்து சங்கம் மூலமாக ராஜேந்திரன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் முறையிட்ட போது அவரது கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. அதனை அடுத்து ராஜேந்திரன் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடர்ந்து தொழிலாளர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அதில் அவருக்கு நிரந்தர பிளம்பர் பணி வழங்க வேண்டும் என கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தீர்ப்பு வழங்கப்பட்டது. இந்த உத்தரவை கொம்யூன் பஞ்சாயத்து அதிகாரிகள் அமல்படுத்தப்படவில்லை. இந்த உத்தரவை கொம்யூன் பஞ்சாயத்து அதிகாரிகள் அமல்படுத்தவில்லை. அதன் காரணமாக ராஜேந்திரன் கடந்த ஆண்டு புதுச்சேரி கூடுதல் நீதிமன்றத்தில் நிறைவேற்றி மனு தாக்கல் செய்தார். மனுவை விசாரித்த நீதிபதி இளவரசன் நீதிமன்ற உத்தரவை அலட்சியம் செய்த கொம்யூன் அலுவலகத்தின் அசையும் சொத்துக்களை ஜப்தி செய்ய கடந்த ஆண்டு உத்தரவிட்டார். இந்நிலையில் ஆணையர் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இதன் காரணமாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ரமேஷ் இவ்வழக்கினை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி அன்று தள்ளுபடி செய்தார். இந்நிலையில் மீண்டும் ஆணையர் சார்பில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ரமேஷ் அளித்த உத்தரவுக்கு எதிராக மேல் முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கினை விசாரித்த நீதிபதிகள் நிஷா பானு மற்றும் தனபால் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் ஊழியர்கள் ராஜேந்திரனுக்கு பதவி உயர்வு வழங்கிடவும் மாவட்ட தொழிலாளர் நீதிமன்ற உத்தரவினை அமல்படுத்த வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பித்தனர். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கு காரணமாக புதுச்சேரி மாவட்ட நீதிமன்றத்தில் சங்கத்தின் சார்பில் தொடரப்பட்ட நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் ஜப்தி நடவடிக்கை நிலுவையில் வைக்கப்பட்டது. இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியதன் காரணமாக மீண்டும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை விசாரித்த நீதிபதிகள் பலமுறை அவகாசம் எடுத்துக்கொண்டும் எவ்வித நடவடிக்கையும் நிர்வாகம் மேற்கொள்ளாத காரணத்தினால் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து நிர்வாகத்தின் மீது ஜப்தி நடவடிக்கை மேற்கொள்ள உத்தரவு பிறப்பித்தது. அதன் அடிப்படையில் அமீனாக்கள் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்திற்கு வந்து ஜப்தி நடவடிக்கை குறித்து சம்மனை மேலாளரிடம் வழங்கி பிறகு அங்கிருந்த கார், ஜீப், ஜெனரேட்டர் மற்றும் அலுவலக பொருட்கள் மீது பயன்படுத்தப்படாதபடியாக நோட்டீஸை ஒட்டினார். இதனால் அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். அரசு அலுவலகத்தில் திடீரென நடந்த ஜப்தி நடவடிக்கை காரணமாக பரபரப்பு ஏற்பட்டது.
கிளாஸ்ல ஊட்டிட்டு. கை வைங்க.